ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா எறா தொக்கு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். கடாய் வச்சுட்டு அதில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ரெண்டு பெரிய வெங்காயம் வெட்டி போட்டிருக்கேன். வெங்காயம் வதக்கிறதுக்கு உப்பு போட்டிருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகா கிள்ளி போட்டிருக்கேன். வெங்காயம் பச்சை மிளகா நல்லா வதங்கட்டும். அது வதங்கவும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் ரெண்டு தக்காளி வெட்டி அதையும் போட்டு நல்லா கிண்டிகிட்டே இருப்போம். தக்காளி நல்லா வதங்கட்டும். ஒரு டீஸ்பூன் வத்தல் பொடி, ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள், கொஞ்சோண்டு மஞ்சள் தூள், இந்த மூணையும் போட்டு நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கணும். தக்காளி நல்லா மசியட்டும். அதுக்கப்புறம் இறாவும் நல்லா மஞ்சள் போட்டு கழுவி வச்சுருக்கேன். அந்த இறாவை உள்ளே போட போட வேண்டியதான். இதில் பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் ஊற்ற தேவையில்லை, ஏன்னா இறாலே தண்ணி விடும். மறுபடியும் தேவைக்கேற்றப்பறம் உப்பு போட்டுடுங்க. தண்ணியெல்லாம் நல்லா வற்றினோடனே மல்லித்தழை தூவினா எறா தொக்கு ரெடி. ரச சாதத்துக்கும் எறா தொக்குக்கும் சூப்பர் காம்பினேஷன். இப்படி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.